ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தேனிமலையில் புத்தாண்டை முன்னிட்டு கபடி போட்டி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. தேனிமலை ஊர் பொதுமக்களால் இது நடத்தப்படுற நிகழ்ச்சி தான் இது. டோட்டலாக எட்டு ப்ரைஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் நான் கபடி போட்டியை வந்து நான் டிவியில் தான் பார்த்துருக்கேன். லைவாக நான் நேரில் பார்த்தது கிடையவே கிடையாது. என் தம்பி தான் என்னை ஃபோர்ஸ் பண்ணி வாங்க போய் பார்ப்போம் நல்லா இருக்குன்னு சொல்லி என்னை ஃபோர்ஸ் பண்ணி வண்டி எடுக்க வச்சாப்புல. சரி தம்பி தான் இவ்வளோ தூரம் ஃபோர்ஸ் பண்ணுறானே ஒரு எட்டு போய் என்னென்னு பார்த்துட்டு வரலாம் பார்த்தா போகிற வழியிலே பிளேயர்ஸ் எல்லாம் வார்ம் அப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அங்கே போய் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சு ஜெகஜோதியாக எல்லாமே டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஆல்ரெடி நாங்கள் லேட்டாக தான் போயிட்டோம் போல், மேட்ச் நடந்துக்கிட்டே இருந்துச்சு. நாங்கள் போன டைமில் தெக்கூர் வெர்சஸ் கண்டியாநத்தம் மேட்ச் தான் போய்கிட்டு இருந்துச்சு. ரொம்ப ஆட்டம் தீவிரமாக போய்கிட்டு இருந்துச்சு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட எக்ஸைட்மெண்ட் அதிகமாக கொடுத்தாங்க அந்த டீமு. பிளேயர்ஸ் எல்லாம் ஜென்யூனாக ப்ளே பண்ணாங்க, எந்த ஒரு ப்ராப்ளமும் க்ரியேட் பண்ணலை. கமிட்டி சைடுலேருந்து ரெஸ்பான்ஸாக இருக்கட்டும், ரெஃப்ரியோட ஜட்ஜ்மெண்ட்டாக இருக்கட்டும், எதுவுமே பயாஸ்டாக இல்லை, எல்லாம் ஜென்யூனாக இருந்துச்சு. நாங்கள் வீட்டிலேருந்து வண்டி எடுக்கும்போது நாங்கள் என்ன பிளான் பண்ணோம்னா one hour one and half ஹவர்ஸில் பார்த்துட்டு ரிட்டர்ன் வந்துடலாம் தான் பிளான் பண்ணி வீட்டிலேருந்து கிளம்புனது. பட் அங்கே மேட்ச் வேறு லெவலில் போய்கிட்டு இருந்துச்சு. ஸோ டைம் போனதே எங்களுக்கு சுத்தமாக தெரியல. ஏர்லி மார்னிங் த்ரீ தேர்ட்டி ஆயிடுச்சு. பிளேயர்ஸ் வேறு லெவலில் விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. பட் அதோட ஒரு படி அதிகமாக பனி பொழிஞ்சு எடுத்துருச்சு. நல்லா ப்ளே பண்ண டீம்ஸ் எல்லாருமே நெக்ஸ்ட் லெவலுக்கு அப் ஆனாங்க. லூஸ் ஆன டீம்ஸ்க்கு வந்து பக்கெட் பிளாக் என்று ஒரு மெடல் கொடுத்து சென்ட் ஆஃப் பண்ணாங்க. தேனிமலை வாடிவாசலை ஒட்டி தான் கபடி கோர்ட் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. பட்டையை கிளப்பி சீறி பாஞ்சு விளாண்ட அன்னைக்கு பொன்னமராவதி டிவிகே தமிழக வெற்றி கழகம் கட்சி சார்பாக கேஷ் ப்ரைஸ் தௌசண்ட் ருபீஸ் கொடுத்தாங்க ஆன் ஸ்பாட்டில். முதல் ரவுண்டை கமிட்டி சிறப்பாக நடத்தி முடித்தாங்க.